Om Sairam. என் அன்பு குழந்தையே, இழுத்து கொண்டிருக்கும் இந்த பிரச்சனை யாரால் ஒரு முடிவுக்கு வரும்? கேள், பிறகு புரிவாய் என் செல்லமே, பிறகு ஆனந்தப்படுவாய். என் செல்ல பிள்ளையே, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். ஆம், அதை தீர்க்கமாக புரிந்து கொள் என் செல்லமே. அதுவே வாழ்க்கை ஆகிவிடாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை நீ ஓயக்கூடாது. ஆம், ஓய முடியாத நிலையில் என்ற உறுதி உன் நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசை என்ன வசைபாடினாலும் அது உன்னை தீண்டாது. உன் சாயப்பா அதை தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். உன் தற்போத நீ தற்போதைய நிலை கண்டு கலங்காதே, நம்பிக்கையும் இழக்காதே. கொஞ்சம் பொறுமையாக இரு, பொறுமை காத்துக்கொள் என்றுதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். பிறகு பார், உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து என் செல்லமே. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படக்கூடாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்த மாதிரியான நிலை மாறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். பிறகு பார், உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். நீ எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் இருந்து உனக்கு துணையாக உன் சாயப்பா நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்றும் உன் குமுறல் என் செவிக்குள் எப்படி கேட்காமல் இருக்கும்? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும். ஆம், அவை அவைகள் உன்னை முள்போல் குத்தும் அளவிற்கு இருக்கலாம். ஆனால் அவற்றை அகற்ற நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் உன் சாயப்பா. கஷ்டம் என சொல்லிக் கொண்டிருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது.
வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் ஒருவர் ஒருவருக்கும் வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதேபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்வே செய்ய வேண்டும். வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு எல் எல்லாம் யதார்த்தம்தான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில்தான் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் நமக்கு நாம் ஈட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதான், அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்குள் எழும் எச்சரிக்கை மணியாய் என் குரல் உனக்கு இருக்கும். அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளேயே மாயையின் ஆதிக்கம் அது ஆரம்பித்துவிடும். அது என்னிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றையெல்லாம் தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்து கொண்டு மேலோங்கியே என் கைகள் என் கையை தருகிறேன். என் பலத்தின் மொத்தமாக உன்னிடம் காண்பாய். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்வது என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம் அதுதான். உனது பொறுமையையும் நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான். ஆம் செல்லமே. மேலும் வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் சூழ்நிலைகளை ஏன் உன்னால் உணர்ந்து நடக்க முடியவில்லை? அவைகள் எல்லாம் உன்னை திறம்பட வைக்க முயற்சி செய்யும் சூழ்நிலைகளாக நீ பெற்றுள்ளாய். ஆனால் அது எனக்கு வராது என்ற சுவரை அமைத்து கொண்டு அந்த சுவற்றுக்குள்ளேயே உன் திறமையை போட்டு தேக்கி உள்ளாய், முடக்கி உள்ளாய். திறமை யாதெனில் அவைகளை நீ வெளி உலகத்திற்கான சாயலாக அதை நீ நிரூபித்தால்தான் அதை உன்னிடத்தில் இருப்பதை அங்கீகரிக்கப்படுகிறார்கள். உனக்குள் சுவர் எழுப்பியது சரிதான், ஆனால் அந்த சுவர் உன் ஆற்றலையும் திறமையையும் பாதிக்கும் வகையில் எழும்பி நிற்கக்கூடாது. அப்படி உன்னிடத்தில் நீ கண்டால் அதை தகர்த்து எறிந்து விடு என் செல்லமே. உன் திறமைகள் என்பது அச்சு போன்றது. உன் திறமைகள் என்பது அச்சு போன்றது. அதை எந்த சாயலில் பதிக்க விரும்புகிறாயோ அதே சாயலில் பதியக்கூடிய தன்மை உடையது. அதுவும் அதற்குள் இருக்கும் நுட்பங்களும் அவற்றில் உன் அறிவின் கூர்மை என எல்லா ஆற்றலையும் கொண்ட திறமை உடைய பிள்ளைதான் நீ. நீயோ இவைகளை உணராது உன்னிடத்தில் உள்ள திறமை என்னிடத்தில் திறமை இல்லை, ஆற்றல் இல்லை, என்னை உன்னை பற்றியே எந்த உணர்தல், அதாவது உனக்குள் எந்த திறமையும் ஆற்றல் இருக்கிறது என்பதை உணராமல் புலம்பிக் கொண்டு நீ ஒரு முட்டாள், எதற்கும் கையால் ஆகாதவன் என உன்னை பின்னுக்கும் தள்ளு தள்ளும் புத்தியை உன்னிடத்திலிருந்து முதலில் தூக்கி எறி.
எதிர்மறை எண்ணங்கள் உன்னில் வருகிறது என்றால் உனக்குள் உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன்னையே நீயே மட்டம் தட்டி கீழே தள்ளுகிறாய். முதலில் அடிப்படையான ஒன்றை புரிந்து கொள். யாரும் ஆற்றல் அற்றவர் என்றில்லை. எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் இருக்கத்தான் செய்யும். அந்த தனக்குள் உள்ள ஆற்றலை தன்னிலேயே கண்டுபிடித்து செயல்பாட்டில் கொண்டு வருபவரே தான் சிறந்தவர். உனக்கென்று ஒரு ஆற்றல் திறமை இருக்கத்தான் செய்யும். அந்த திறமையை நீ திறம்பட வெளி கொண்டு வர வேண்டும். அதை இந்த உலகிற்கு காண்பி காண்பிக்க வேண்டாம், காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் திறமை என்னவென்று தெரிந்து நீ இந்த உலகத்தில் எல்லோர் முன்னிலையிலும் அங்கீகரிக்கப்படுவாய். அதேபோல்தான் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? யாரிடமும் வலிய வலிய போய் நின்று பே பேச வேண்டாம், போக வேண்டாம். என் செல்லப்பள்ளி, நீ அழ வேண்டுமா? தனியாக அழு. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிறிது சிரித்து மகிழும் உலகம் இது. ஆகவே உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது இந்த உலகத்தில். சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்து கொள்ளாதே. உன்னை தாங்க நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்திலிருந்து நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா அன்பு பாரபட்சம் இல்லாதது எல்லோருக்கும் சமமாகத்தான் செய்வேன். எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன்னதமான உயர்வான வாழ்வை நீ வாழப்போகிறாய். நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் நிறைவேற துவங்கிவிடும். சாய்ராம் சாயப்பா என்று மனதார என்னை கூப்பிடும் பொழுதே உனக்கானதை நான் செய்ய துவங்கி விடுவேன். கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. அது ஆயிரம் மடங்காக பெருகி உன்னிடமே திரும்பி வந்து சேரும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை நிரந்தரமாக உன் சாயப்பா வைத்துக் கொள்வேன். ஆம், இவையாவும் சாயப்பாவும் வாக்கல்ல, சத்திய வாக்கு. எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.